சுவையான மற்றும் ஹோட்டல் ஸ்டைல் வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே சுலபமாக செய்முறை இதோ. தேவையான பொருட்கள்: அரிசி தயார், பாசுமதி அரிசி 2 கப், தண்ணீர் தேவையான அளவு, உப்பு சுவைக்கேற்ப, எண்ணெய் 1 டீஸ்பூன், சாதம் ஒட்டாமல் இருக்க. தாளிக்க மற்றும் வதக்க எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், பூண்டு 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கியது, இஞ்சி 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்கியது, பச்சை மிளகாய் 2 நறுக்கியது, பெரிய வெங்காயம் 1 நீளமாக நறுக்கியது, பீன்ஸ் 1/4 கப் பொடியாக நறுக்கியது, கேரட் 1/4 கப் பொடியாக நறுக்கியது, கோஸ் அதாவது முட்டைக்கோஸ் அரை கப் நீளமாக நறுக்கியது, குடைமிளகாய் 1/4 கப், ஸ்பிரிங் ஆனியன் அதாவது வெங்காயத்தாள் சிறிதளவு. சாஸ் மற்றும் மசாலாக்கள்: சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன், vinegar 1 teaspoon, மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் காரத்திற்கேற்ப, உப்பு தேவையான அளவு. செய்முறை விளக்கம்: சாதம் வடித்தல். முதலில் அரிசியை 20 நிமிடம் ஊற வைத்து உதிரி உதிரியாக வடித்தெடுத்துக் கொள்ளவும். சாதம் நன்றாக ஆறியிருக்க வேண்டும். குளிர்ச்சியான சாதம்தான் ஃப்ரைட் ரைஸிற்கு சிறந்தது. வதக்குதல். ஒரு அகலமான வாணலியில் எண்ணெய் ஊற்றி சூடாக்கவும். எண்ணெய் நன்றாக காய்ந்ததும் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கவும். காய்கறிகள். பின் வெங்காயம் சேர்த்து லேசாக வதக்கி நறுக்கி வைத்துள்ள கேரட், பீன்ஸ், கோஸ் மற்றும் குடைமிளகாய் சேர்க்கவும். குறிப்பு: காய்கறிகளை அதிக தீயில் அதாவது ஹை ஃப்ளேமில் 2-3 நிமிடம் மட்டும் வதக்கவும். காய்கறிகள் முழுமையாக வேகக்கூடாது, மொறுமொறுப்பாக இருக்க வேண்டும். சுவையூட்டிகள். இப்போது சோயா சாஸ், வினிகர், மிளகுத்தூள் மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்க்கவும். சோயா சாஸில் உப்பு இருக்கும் என்பதால் கவனித்து சேர்க்கவும். கலக்குதல். ஆறிய சாதத்தை இதில் சேர்த்து சாதம் உடையாமல் மெதுவாக கிளறவும். தீயை உயர்த்தி வைத்து ஒரு நிமிடம் நன்றாக கிளறினால் அந்த ஸ்மோக்கி மணம் கிடைக்கும். பரிமாறுதல். கடைசியாக பொடியாக நறுக்கிய வெங்காயத்தாள் தூவி இறக்கவும். சின்ன டிப்ஸ்: உங்கள் வீட்டில் அஜினோமோட்டோ பயன்படுத்தும் வழக்கமிருந்தால் ஒரு சிட்டிகை சேர்க்கலாம். அது அப்படியே ஹோட்டல் சுவையை தரும். ஆனால் ஆரோக்கியத்திற்கு அது தவிர்ப்பது நல்லது.